அய்யா அதியமான் அவர்கள் 19/3/1953 ஆண்டு ராஜு கண்ணம்மாள் தம்பதியினரின் 7 பிள்ளைகளில் இரண்டாவதாக பிறந்தார். படிப்பில் படுசுட்டியான அதியமான் அவர்கள் தனது குடும்பம் வறுமையில் தவித்த போதிலும் போராடி PUC வரை அடியெடுத்து வைத்தார். அப்போது குவேகி என்னும் அவரது ஆசிரியர் நடத்திய தனியார் பயிற்சி கல்லூரியில் அதியமான் அவர்கள் தன்னுடன் பயிலும் மாணவர்களுடன் இணைந்து பெரியார் தலைமையில் சிந்தனை பேரவை என்னும் அமைப்பினை துவங்கினார். சிந்தனை பேரவை என்னும் அமைப்பினை துவங்கினார். இதுவே பிற்காலத்தில் ஆதித்தமிழர் பேரவையாக உருவாகும் என்று அதியமான் அவர்களே நினைத்து இருக்க மாட்டார். கல்லூரி வாழ்க்கையை முடித்ததும் சிந்தனை பேரவை சில நாளில் செயலிழந்தது. அதனைத் தொடர்ந்து அரசு பணி, RDO, காதல் திருமணம், பணியிட மாற்றம், பொது சமூகத்தோடு தொடர்பு கொண்டு போராட்டம், திருமணம் அம்மா நாளாயினியுடன் சென்னையில் ஆசிரியர் கி. வீரமணி தலைமையில் சாதி மறுப்பு சுயமரியாதை திருமணம், குழந்தைகள் இருவர், தேன்மொழி பெண் மூத்தவர், எழில் ஆண் இளையவர் என அமைதியாக பயணிக்க நினைத்தவரை ஒடுக்குமுறைகள் மீண்டும் அரசியலுக்குள் அழைத்து வந்தது. அய்யா அதியமான் அவர்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு சமூக பணியிலும் சாதிய புறக்கணிப்பு. இறுதியாக தாமே தனி இயக்கமாவதே சிறப்பென்ற முடிவு செய்தார். பெரியாரிய சிந்தனையை உள்வாங்கி ஈழத்தில் தமிழர்கள், குறிப்பாக மலையக தமிழர்கள் பாதிக்கப்படுவதைப் போல தமிழ்நாட்டில் அருந்ததியர்கள் மீதான வந்தேறி அவதூறு வந்துவிடக் கூடாது என்றுணர்ந்து ஆதித்தமிழர் என தன்னால் கட்டி எழுப்ப பெற்ற இயக்கத்திற்கு பெயர் 1994இல் சூட்டினார். இந்த சமூகத்தை நீங்களும் ஒரு தமிழ் சமூகம்டா என உரக்கச் சொல்லி எழுச்சி ஏற்படுத்தியவர்களில் அய்யா அதியமான் மிக முக்கியமானவர். ஐயாவுக்கு முன் பலர் எழுச்சி ஏற்படுத்தியும் ஐயா வந்த பின் ஏற்பட்ட எழுச்சி மிக கவனிக்கத்தக்கது. நீலச்சட்டை அணிவதை இழிவாக பொது சமூகம் கட்டமைத்த காலத்தில் சகோதரர் நீலவேந்தன் அவர்களின் தொடர் வலியுறுத்தலில் நீலச்சட்டை என்பது கட்டாயமாகியது. 5 லட்சம் பேர் இன்று நீலச்சட்டை அணிந்து பேரணி நடத்தியிருக்கலாம். ஆனால் நீலச்சட்டை அணிவதை இயக்கத்தில் கட்டாயமாக்கி அதை அன்று முதலே கடைபிடித்து வருபவர் அய்யா அதியமான் அவர்கள். பேரவை ஆரம்பிக்கும் முன்பே 1991 துவங்கி ஒடுக்கப்பட்டவர்களில் ஒடுக்கப்பட்டவராக இருக்கும் அருந்ததியருக்கு உள் ஒதுக்கீடு வேண்டும் என்கிற போராட்டம் மிகப்பெரிய சவாலாக இருந்தது. அய்யா அதியமான், ஈரோடு ராசையா, கோவை பழனியப்பன், உடுமலை பொன்னுச்சாமி, சேலம் NP Perumal உள்ளிட்டோர் இணைந்து அனைத்து அருந்ததியர் சங்கத்தை இணைத்து டாசோ கோ என்ற ஒரு அமைப்பாக உருவாக்கி மக்களை திரட்டி உள் இடஒதுக்கீடு போராட்டம், மாபெரும் பேரணி மாநாடு நடத்தினார்கள். காலம் அப்போராட்டங்களை நீர்த்து போக செய்ததால் இனி நமக்கு இயக்க அரசியலே தேவை என்று ஆதித்தமிழர் பேரவையை கட்டி எழுப்பி 10 ஆண்டுகள் கடும் போராட்டத்திற்கு பிறகு தோழர் நீலவேந்தன், இராணி மகேஸ்வரன் ஆகிய 3 தியாகிகளின் உயிர் ஈகைக்கு பிறகு அருந்ததியர் உள் ஒதுக்கீடு வெற்றி பெற்றது. நன்றி, வணக்கம்.